இங்கு காட்டப்பட்டுள்ள ஆங்கில சொல்லை கவனியுங்கள். இச்சொல்லை எழுத்துக்கூட்டி படித்தால் எப்படி படிப்பீர்கள்? BUS, BUS என்றுதானே படிக்க இயலும். ஆனால் நமக்கு எப்படி படிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டுள்ளது? பஸ் என்று படிக்க வேண்டும் என்று தானே சொல்லிக் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படியானால் இந்த சொல்லில் உள்ள எழுத்துக்களின் அடிப்படை ஓசைகளுக்கும் இந்த சொல்லில் அவை ஏற்கும் ஓசைகளுக்கும் நேரடி தொடர்பு ஏதும் இல்லை என்பதுதானே பொருள். இங்கு காட்டப்படும் மேலும் இரண்டு சொற்களை கவனியுங்கள். இவற்றில் முதல் சொல்லை அண்டு என்றும் இரண்டாவது சொல்லை ஏஞ்சல் என்றும் படிக்கச் சொல்லி நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இவற்றை எழுத்துக்கூட்டி படித்தால் இவ்வாறு படிக்க முடியாதென்பது ஒரு புறம் இருக்க, அவர்களின் பரிந்துரையின்படியே கூட இந்த இரண்டு சொற்களில் உள்ள முதல் எழுத்தான ஏவிற்கு வெவ்வேறு ஓசைகளைத்தான் பயன்படுத்துகின்றனர். அண்டில் உள்ள ஏவிற்கு அ என்ற ஓசையையும் ஏஞ்சலில் உள்ள ஏவிற்கு ஏ என்ற ஓசையும் தான் பயன்படுத்துகின்றனர். இதிலிருந்து நாம் உணர்வது என்ன? ஆங்கில எழுத்துக்களின் அடிப்படை ஓசைகளுக்கும் சொற்களில் அவை மேற்கொள்ளும் ஓசைகளுக்கும் நேரடி தொடர்பில்லை. அது மட்டுமல்ல, ஒரே எழுத்தே விதவிதமான சொற்களில் வெவ்வேறு ஓசைகளை தாங்குகின்றன. எனவே ஆங்கிலம் கற்பிக்கும் போது எழுத்துக்களையும் அவற்றின் ஓசைகளையும் சொல்லிக் கொடுத்தால் மட்டும் போதாது, ஒவ்வொரு சொல்லையும் உச்சரிக்க கற்றுக் கொடுப்பது இன்றியமையாதது. ஆக அந்த மொழியை கற்பது கடினமானது என்பது மட்டுமல்ல, ஆங்கிலம் அடிப்படையான ஒரு லாஜிக் இல்லாத மொழி என்பதும் புலனாகிறது. இங்கு காட்டப்பட்டுள்ள தமிழ்ச் சொல்லை எழுத்துக்கூட்டி படியுங்கள். வ ந இக் க இம், வணக்கம். எந்த மயக்கமும் இல்லாமல் படிக்க முடிகிறது அல்லவா? இன்னும் ஒரு சொல்லை முயலுவோமா? த மி ழ இர், தமிழர். ஆக ஐயம் வேண்டாம், தமிழில் ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன அடிப்படை ஓசை கற்பிக்கப்பட்டுள்ளதோ அதே ஓசைதான் சொற்களிலும் மாறுபாடின்றி புழங்குகிறது. இதைத்தான் மயங்கா மரபின் எழுத்துமுறை காட்டி என்று தொல்காப்பியர் எழுத்துக்களை வர்ணிக்கிறார். இதன் பொருள் நிலையான ஓசைகள் கொண்டவைதான் தமிழ் எழுத்துக்கள் என்பதாகும். ஆக தமிழோடு ஆங்கிலத்தை ஒப்பிட்டு நோக்கும்போது ஒரு அடிப்படையான உண்மை புலப்படுகிறது. தமிழ் எழுத்துக்களுக்கு நிலையான ஓசை உண்டு, ஆங்கில எழுத்துக்களுக்கு நிலையான ஓசை இல்லை என்பதுதான் அது. இது ஏன் என்று நாம் அலசும்போது முதன்மையான ஒரு காரணமாக வெளிப்படுவது ஆங்கிலத்தின் எழுத்து பற்றாக்குறைதான். ஆங்கிலத்தில் மொத்தமும் 26 எழுத்துகளும் அவற்றுக்கான ஓசைகளுமே உண்டு.
ஒரு மொழியை புழங்க இந்த சொற்ப அளவான ஓசைகள் போதா. எனவேதான் சொல்லின் உச்சரிப்புக்கு தகுந்தவாறு சொல்லில் பயன்படும் எழுத்துக்களுக்கு தேவையான ஒலிகளை ஓவர்லோடிங், அதாவது மிகையேற்றம் செய்து கொண்டனர். ஆங்கிலம் போன்ற மேலை மொழிகளுக்கு ஏன் தேவையான எழுத்துக்கள் இல்லை என்பதே நாம் வியந்து கேட்கும் கேள்விதான். இதை பற்றி விரிவாக வேறொரு படைப்பில் காணலாம். மேலும் செல்லும் முன் ஆங்கிலம் பற்றி மேலும் சிலவற்றை காண்போம். ஆங்கிலத்தில் வவல்ஸ் எனப்படும் 5 எழுத்துக்களும் கான்சனன்ட்ஸ் என்று சொல்லப்படும் 21 எழுத்துக்களுமே உள்ளன. இந்த வவல்ஸ் என்பவை தமிழில் உயிரெழுத்துக்களுக்கு சமமானவை. கான்சனன்ட்ஸ் என்பவை தமிழின் உயிர்மெய்களுக்கு ஓரளவுக்கு நேரானவை. ஆங்கிலத்தில் மெய்யெழுத்து என்ற வகையே இல்லை. ஆனால் இவ்வெழுத்துகளுக்கான தேவை ஆங்கிலத்திற்கு உண்டு. காட்டப்படும் சொல்லை கவனியுங்கள். இந்த சொல்லில் இறுதியில் வரும் 2 எழுத்துக்களுமே மெய்யெழுத்துக்கு இணையான ஒலிகளையே கொண்டுள்ளன. பார்க் என்ற சொல்லில் ஆர் என்ற எழுத்துக்கு இர் என்ற ஒலியும் கேவுக்கு இக் என்ற ஒலியும் புழங்குகிறது. ஆக ஆங்கிலத்தில் மெய்யெழுத்துக்களின் தேவை உள்ளது. இருந்தும் ஆங்கில எழுத்து முறையில் அவை இடம்பெறவில்லை என்பது அம்மொழியின் விசித்திரமான குறைபாடு. மீண்டும் தமிழுக்கு வருவோம். தமிழின் மயங்கா மரபின் எழுத்து முறைக்கு காரணம் இம்மொழியிலுள்ள அதிக எண்ணிக்கையிலுள்ள எழுத்துகளும் அதன் உயரிய அமைப்பும் தாம். தமிழில் மொத்தமும் 247 எழுத்துகள் உள்ளன என்பது நாம் அறிந்த உண்மை. தமிழின் மேன்மை என்பது இந்த அதிக அளவிலான எழுத்துக்களில் மட்டும் இல்லை. தமிழின் மேன்மை இந்த அதிக அளவிலான எழுத்துக்களை எப்படி உருவாக்கினார்கள் என்பதில்தான் உள்ளது. தமிழ் ஒரு அறிவியல் மொழி என்பதும் தமிழரே உலகின் முதல் அறிவியலாளர்கள் என்பதும் தமிழைச் சிறிது ஆய்வு செய்தாலே புரிந்துவிடும். எழுத்துக்களுக்கு நிலையான ஓசைகள் இருக்க வேண்டுமானால் தேவைப்படும் அளவிலான எழுத்துக்கள் ஒரு மொழிக்கு தேவை. ஆனால் மிகுதியான எழுத்துக்கள் இருக்குமாயின் அவற்றின் வரி வடிவங்களையும் ஓசைகளையும் மனதில் இருத்துவது கடினமாகும். இது கற்பதிலும் கற்பித்தலிலும் உள்ள சிரமமாகும். இது மட்டுமில்லாது மிகுதியான ஓசைக்கான வரி வடிவங்களை உருவாக்குவதும் மொழியியலாளர்களுக்கும் ஒரு சவாலான விடயம்தான். ஆக அதிக எழுத்துகளும் வேண்டும், அதே நேரம் அவற்றின் ஓசைகளையும் உரிய வரி வடிவங்களையும் எளிதில் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பும் வேண்டும். எழுத்துக்கள் அனைத்தும் ஆங்கிலம் போல ஒன்றிற்கொன்று தொடர்பில்லாதவையாக இருப்பின் இது இயலாத ஒன்று. எனவே மொழியில் புழங்கும் ஒலிகளை அடிப்படை ஒலிகளாகவும் சார்பொலிகளாகவும் பிரிக்க முடிந்தால் நமக்கு ஒரு உத்தி கிடைக்கும். அதாவது அடிப்படை ஒலிகளை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டால் சார்பொலிகளையும் அவற்றின் வரி வடிவங்களையும் எளிதாக நினைவில் கொள்ளும் எழுத்து முறைகளை உருவாக்கி கொள்ள முடியும்.
அடிப்படை ஒலிகள் எத்தகையனவாக இருக்க வேண்டும்? ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு புதிய குழந்தையை ஈழ்வது போலவும், ஒரு வகை மாமரத்தின் கிளையில் வேறொரு வகை மாமரத்தின் கிளையை ஒட்டி ஒரு புதிய வகை மாம்பழத்தை உருவாக்குவது போலவும் அடிப்படை ஒலிகள் இரண்டு விதமான ஒலிகளாக இருத்தல் வேண்டும். ஆக இரண்டு விதமான அடிப்படை ஒலிகளும் அவை புணர்ந்து உருவாகும் சார்பொலிகளாக தமிழ் மொழியின் எழுத்துக்கள் அமைந்தால் தமிழ் எழுத்துக்கள் எளிதில் கற்கக்கூடியனவாகவும் எளிதில் நினைவில் இருத்தக்கூடியதாகவும் உள்ள அமைப்பை உருவாக்கலாம். இந்த அடிப்படையான இரண்டு விதமான தமிழ் எழுத்துக்கள் யாவை? இவற்றை இனங்கண்டதுதான் பழந்தமிழரின் அறிவு முதிர்ச்சியின் வியத்தகு சாதனை. ஒலி ஏற்படும் அடிப்படையை ஆய்ந்த தமிழர்கள் மனிதர் எழுப்பும் ஒலிகளை இரண்டு வகையாக பிரித்தனர். உதடுகள் ஒட்டாமலும் நாக்கு மேலன்னத்தை எங்கும் தொடாமலும் காற்று குழாயை சுருக்கியோ விரித்தோ காற்றின் உதவியால் மட்டும், மீண்டும் சொல்கிறேன், காற்றின் உதவியால் மட்டும் ஏற்படும் ஒலிகளாக இங்கு காட்டப்பட்டுள்ள என்ற தமக்கு தேவையான 12 ஒலிகளை தேர்வு செய்தனர். உயிருக்கு முதன்மையானது காற்று என்பதால் காற்றை மட்டும் பயன்படுத்தி ஏற்படுத்தப்படும் இவ்வொலிகளை உயிரொலிகள், அதாவது எழுத்துக்கள் என்றனர். உயிரெழுத்துக்கள் என்று இவற்றை அழைத்ததன் ஆழமான பொருள் இப்போது புரிகிறதா? அடுத்து உதடுகள் ஒட்டியோ நாக்கு மேலெண்ணத்தை தொட்டோ ஏற்படுத்தப்படும் ஒலிகளை உடல் ஒலிகள், அதாவது மெய்யொலிகள் என்று வகைப்படுத்தினர். அவை இங்கு காட்டப்பட்டுள்ள 18 ஆகும். இவ்வொலிகளை ஏற்படுத்தும் போது காற்றின் பங்கை விட உடலின் பங்கே அதிகம் என்பதால் இவற்றுக்கு மெய்யொலிகள் என்று பெயர் சூட்டப்பட்டது. ஆக மெய்யெழுத்துக்கள் என்று இவற்றை அழைத்ததன் ஆழமான பொருள் இதுதான். தமிழ் இயற்கையின் கொடை, மனித சமூகத்தின் ஒப்பற்ற செல்வம். தமிழை அடியொற்றி உருவான இந்திய மொழிகளில் கூட உயிர் மெய் என்ற காரண பெயர்களால் இவ்வகை எழுத்துக்கள் அழைக்கப்படவில்லை. இது பழந்தமிழரின் ஆழ்ந்த தனித்துவமான புலமையை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. தமிழர்கள் 12 உயிரெழுத்துக்களையும் 18 மெய்யெழுத்துக்களையும் இனங்கண்டதால் இயற்கையில் மொத்தமும் இவ்வளவுதான் இருக்கின்றன என்று பொருள் அல்ல. தமிழின் சொற்களை உருவாக்க இந்த உயிர் மெய் எழுத்துக்கள் போதும் என்பதால் இவற்றை மட்டும் தமிழர்கள் தேர்வு செய்தனர். இவ்வாறாக இரண்டு விதமான அடிப்படையான ஒலிகளை அடையாளம் கண்டபின் சார்பெழுத்துக்கள் எப்படி உருவாகின்றன என்று பார்க்கலாமா? இக் என்ற மெய்யோடு ஆ என்ற உயிர் சேர்ந்தொலிக்கும் போது கா என்ற புதிய ஒலி பிறக்கிறது. இதற்கு உயிர்மெய் எழுத்து என்ற காரணப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதாவது மெய்யோடு உயிர் சேரும்போது உயிருள்ள மெய்யாகிறது, உயிர்மெய் ஆகிறது. இதுபோன்று ஒவ்வொரு மெய்யெழுத்தோடும் ஒவ்வொரு உயிரெழுத்தும் புணரும்போது ஒவ்வொரு புதிய உயிர்மெய் எழுத்து உருவாகின்றன. இதை இங்கு காட்டப்படும் மேட்ரிக்ஸ் எனப்படும் அணி என்ற அமைப்பு வழியே விளக்கலாம்.
ஆக ஒரு மெய்யெழுத்து 12 உயிரெழுத்துகளோடு தனித்தனியாக புணரும்போது 12 உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகின்றன. மொத்தமும் 18 மெய்யெழுத்துக்கள் உள்ளதால் 12ஐ 18ஆல் பெருக்கி வரும் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தமிழில் உண்டு. இந்த உயிர்மெய் எழுத்துக்களின் வரி வடிவங்கள் அனைத்தும் இவற்றின் மூல மெய்யெழுத்தின் வடிவத்தை ஒத்த வடிவத்தையே கொண்டுள்ளன. அதாவது அப்படி அமைத்தால்தான் தமிழ் கற்பது எளிதாயிருக்கும் என்பதால் அவ்வாறு திட்டமிட்டு அமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து மெய்யெழுத்துகளும் ஒரு குறிப்பிட்ட உயிரெழுத்தோடு புணரும்போது ஒரே மாதிரியான ஓசை மாற்றத்தையும் வரி வடிவத்தையும் ஏற்கின்றன. எனவே இந்த உயிர்மெய்களின் ஓசைகளையும் வரி வடிவங்களையும் உருவாக்குவதும் கற்பிப்பதும் நினைவில் இருத்துவதும் மிகவும் எளிதாகிவிடுகிறது. சான்றாக இக்கும் ஏவும் சேர்ந்து கே என்ற உயிர்மெய்யும், இம்மும் ஏவும் சேர்ந்து மே என்ற உயிர்மெய்யும் உருவாகின்றன. இந்த உயரிய அமைப்பு உலகின் வேறெந்த மொழிக்காவது உள்ளதா? இந்த மொழியா காட்டுமிராண்டி மொழி? உயிரெழுத்துகளில் ஒவ்வொரு குறிலுக்கும் ஒரு நெடிலுண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ. ஆங்கிலத்தில் நெடில் எழுத்து இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்ததுண்டா? அவர்கள் ஒரு எழுத்தின் நெடில் தேவைப்படும் போது இரண்டு குறில்களை பயன்படுத்துகிறார்கள். சான்றாக bee, flea, bloom, gloom, groom. ஆங்கிலத்தின் தகுதி என்ன என்பதை இப்போது நீங்கள் உணர முடிகிறதா? அடுத்தவரை தாழ்த்தி பேசுவதோ அடுத்தவர் மொழியை குறைத்து பேசுவதோ தமிழரின் பண்பாடல்ல. ஆனால் ஆங்கிலம் அறிவியல் மொழி என்றும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும் தமிழ் பகைவர்களால் திட்டமிட்ட பிரச்சாரம் நெடுங்காலமாக முன்னெடுக்கப்பட்டு தமிழர்களே தமிழை தாழ்த்தி பேசியும் ஆங்கில மோகிகளாகவும் சீரழிந்துள்ளனர். உண்மை நிலைகளை விளக்கி இந்த சீரழிவை சரி செய்யவே இந்த ஒப்பீடு இங்கு செய்யப்படுகிறது. அடுத்து 18 மெய்யெழுத்துகளையும் 6 6 எழுத்துக்களைக் கொண்ட 3 தொகுதிகளாக அவற்றின் ஓசையின் தகுதி அடிப்படையில் பழந்தமிழர் பிரித்தனர். அவை வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று அழைக்கப்பட்டன. தமிழுக்கு தமிழ் என்ற பெயரை சூட்டுவதிலும் கூட எவ்வளவு சிந்தனையை தமிழர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பது நமக்கு வியப்பை உருவாக்குகிறது. அதை பற்றி சிறிது இங்கு காண்போமா? உலக மாந்தன் முதன் முதலில் பயன்படுத்திய உயிரொலிகள் ஆ, இ, உ என்ற ஒலிகள்தாம் என்று பாவாணர் சொல்லுவார். இவற்றின் குறிகள் முறையே அ, இ, உ என்பவை. ஆ என்பது படர்க்கையையும், இ என்பது தன்னிலையையும், உ என்பது முன்னிலையையும் சுட்டும் எழுத்துக்களாகும்.
தமிழின் மெய்யெழுத்துகளில் வல்லினத்தில் ஒன்றும் மெல்லினத்தில் ஒன்றும் இடையினத்தில் ஒன்றுமாக மூன்று மெய்யெழுத்துக்களை தேர்ந்தெடுத்தனர். அவை இத், இம், இழ் என்பவை. இந்த மூன்று மெய்களுடன் உலகின் முதல் உயிரெழுத்துக்களை வரிசைப்படி முறையே கூட்டி இத்தும் ஆவும் சேர்ந்து தாவாகவும், இம்மும் ஈயும் சேர்ந்து மீயாகவும், ஈழும் ஊவும் சேர்ந்து ழுவாகவும் என்று தமிழு என்று ஆக்கி பிறகு கடையெழுத்திலுள்ள உகரத்தை தவிர்த்து தமிழ் என்று அழைத்தனர். தமிழ் தமிழ் என்று திரும்ப திரும்ப சொன்னால் அது அமிழ்து அமிழ்து என்றவாறு ஒலிக்கும். அதனாலும் கூட மெய்யெழுத்துகளில் இந்த மூன்றையும் பழந்தமிழர்கள் தேர்ந்தெடுத்திருப்பார்கள் என்று நாம் கருதலாம். மொழி தோன்றும் காலங்களில் மொழிக்கு பெயரிடப்படுவதில்லை. அதுவும் தமிழ் மூத்த மொழி என்பதால் பெயரிடும் தேவை தமிழுக்கு ஆதியில் இல்லை. மற்ற மொழிகள் உருவான பிறகுதான், மற்ற மக்களுடன் தமிழர்கள் உறவாடத் தொடங்கிய பிறகுதான் தமிழை பெயர் சொல்லி அழைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கும். ஆக தமிழுக்கு பெயரிடப்பட்ட காலங்களில் தமிழ் வளர்ச்சியடைந்த மொழி என்றும் முன் சொன்ன நமது கருதுகோள்கள் பொருத்தமானவை என்றும் அறிக. ஆக ஒவ்வொன்றிலும் ஒரு ஆழமான கருத்தையும் இலக்கணத்தையும் காணக்கூடிய இந்த மொழியா ஒரு காட்டுமிராண்டி மொழி? தமிழ் மொழியின் மாண்புகள் என்பவை இவை மட்டுமல்ல. நாம் எடுத்துக்காட்டியது ஒரு தொடக்க நிலை உண்மைகள்தாம். சொல்ல வேண்டியவை ஏராளம். வேறு படைப்புகளில் அவற்றை காணலாம். நமது ஆதங்கம் சில தற்குறிகளின் பசப்பு பேச்சை கேட்டு தமிழனே தமிழை பகைத்தும் ஆங்கில மோகம் கொண்டும் சீரழிந்துள்ளானே என்பதுதான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற ஆழ்ந்த ஞானம் கொண்ட தமிழ்ச் சமூகம் எடுப்பார் கைப்பிள்ளையானது எப்படி? 1000 ஆண்டின் அந்நியர் ஆட்சியா? நீண்டகால அடிமைத்தனத்தின் விளைவா? சிந்திப்பீர் தமிழர்களே, சிந்திப்பீர்.